வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழ் பெண் டிவிக்காக சிறுவாபுரியிலிருந்து ஜோதீஸ்வரன். இன்று இருபத்தைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. மக்கள் வெள்ளத்தில் சிறுவாபுரி முருகன்.
சிறுவாபுரி முருகனை ஒன்பது செவ்வாய்களில் வணங்கி வர வாழ்வில் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். நிலம் வாங்கி வீடு கட்டும் கனவு நிஜமாகும். ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து கோயிலுக்கு சென்று முருகனை வணங்குவதால் ஜாதக ரீதியான கோளாறுகள் தணிந்து கட்டுப்பாட்டுக்கு வரும். சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். அது மட்டுமல்லாது திருமண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும். பங்குனி மாதம் பதினொன்றாம் தேதி, ஆங்கில தேதி இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமையான இன்று ஏராளமான பக்தர்கள் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்ற அதிகாலை முதலே வர தொடங்கிவிட்டனர். இங்கு வர இயலாத பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற எல்லாம் வல்ல சிறுவாபுரி முருகனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமாம் சார், முடியாது.
pen TV Tamil சேனலுக்காக சிறுவாபுரியிலிருந்து மூத்த செய்தியாளர் ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்ச பதிப்போக்கு செல்வம் பழுத்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும், விமலரும் கந்த சஷ்டி கவசம் அமரர் குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனம் சிஸ்டர் புதன் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட மையல் அணஞ்சு மயில்வாகனார் கையில் வேலாயுத காப்பென்றொன்று வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் வருக எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருக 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 நேச குரமகள் இனோன் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வெள்ளம் நித்தம் வருக சிறையில் வெள்ளம் சீக்கிரம் வருக.
பேரு எங்க இருந்து வாரீங்க?
எம் எஸ் நிர்மலா, கொடுங்கையூர்ல இருந்து வரேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு.
நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு.
எங்க இருந்து வாரீங்க? எத்தனாவது வாரம்?
இது நாலாவது வாரம். அம்பத்தூர்ல இருந்து வரேன்.
என்ன பிரார்த்தனை?
பிரார்த்தனை பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
முருகன் வர வைக்கிறாரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல்.
குப்புசாமி என்னுடைய அரசாங்க சொல்கிறேன், எல்லா நிலமும் நடத்த வேண்டும். பையனுக்கு நல்ல குழந்தை குழந்தை பெற்று பெற்று அருள் புரிய வேண்டும். என்னுடைய உடல்நலம் குறைவாக இல்லாமல் எந்தவித பிரச்சனை இல்லாமல் இன்றோடு அழிவிருப்ப வேண்டும்.
முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நீங்க சொல்லுங்க, ஆறுபடை வீடு
சொல்லிட முடியாது என்னால.
சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க.
திரும்ப சொல்லியா?
திருப்பரங்குன்றம், திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர், பழ திருப்பரங்குன்றம்.
வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா.
ஏம்மா யார் யாருக்கா எடுத்துட்டு போறீங்க?
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்ன திரு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முருகனை வினை தீர்க்கும் வேலையா, புட்கையில் வேலையா வெட்டி வேலையா, அந்த பட்டி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த பட்டி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவனு முத்து பவனும் தெய்வானே, தங்க வயிறு பவனு முத்து பவனும் தெய்வானே.
சார் கொடுங்க சார்.
தாங்கி கொண்டான் வாங்கி கொண்டான் முருக பெம்மானே, தாங்கி கொண்டான் வாங்கி கொண்டான் முருக பெம்மானே, முருக பெம்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததமா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
ஆ பொட்டு வச்சுங்க, பொட்டு வச்சுங்க, பொட்டு வச்சுங்க.
முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே.
அம்மா பொட்டு வச்சுங்க, பொட்டு வச்சுங்க.
முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள். ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. குணத்திலே நீ இருக்க உன்னை நான் இருக்க, மலையம் மகனே விளையாய், வாழ்வு வளம் காண கண் பாறையா, கண் பாறையா. நிலத்திலே நீ இருக்க உன்னை நான் இருக்க, மலையம் மகனே வாழ்வு வளம் காண கண் பாறையா.
ஐயா அப்படி போங்கப்பா, ஏம்பா அப்படி போப்பா, அப்படி போங்க, அந்த பக்கம் வராதீங்க.
கடை கண் பாரையா.
அப்படி போக முடியாது, இப்படிதான் போகணும். சாமி தான் இருக்கும்.
வண்ணம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே.
வீட்டுக்கு போய் படிங்க.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, மலையான் மகனே மலையாய் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா.
அம்மா அம்மா அப்படி போங்கம்மா. சார் அப்படி போங்க. அம்மா.
நமக்கு வே- வேலை செய்ய விடுங்க.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தை உந்தன் அருள் வடிவு
இவ்வளோ இடம் இருக்கு, காலுக்குள்ள வந்து இந்த அம்மா நிற்கிது.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, மலையான் மகனே மலையாய் வாழ்வு வளம் காண கண் பாரையா, கடை கண் பாரையா. ஆடி வரும் முயல் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா.
இன்னொன்று போடுங்க.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பினான் மனையம் மகனே பிள்ளைவாய் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா, கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. ஆறு கட காவடி தூக்கிக்கிட்டோம் என்று சொல்லி முருகா உந்தனுக்கு விரத கெத்திக்கிட்டோம், வெளிடத்தை நாவி குத்திக்கிட்டோம்.
போயிடு.
பங்குனியிலே உத்திரத்திலே உன் கோவிலிலே உற்சவமாம், கொங்கு தமிழ் நாட்டு சனம் கொண்டாடியே கூத்தாடுதாம். அரோஹரா என்று சொல்லி முருகா உந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம், அருகட காவடி தூக்கிக்கிட்டோம். வேல் வேல் என்று சொல்லி முருகா உந்தனுக்கு விரதம் கத்திக்கிட்டோம், வேலெடுத்த நாவி குத்திக்கிட்டோம். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
ஆமாம் சார், முடியாது.
முருகனை என்று சொல்லி சரவணனே உந்தனுக்கு சரணம் போட்டுக்கிட்டோம், புஷ்ப காவடி தூக்கிக்கிட்டோம். ஓமோம் என்று சொல்லி முருகா உந்தனுக்கு சரணம் போட்டுக்கிட்டோம், செவிலர் காவடி தூக்கிக்கிட்டோம். குமரேசனே குடி காக்கணும், குறை நீக்கியே மனம் சேர்க்கணும், முருகேசனே முன்னேறிக்கணும், காக்கியே வழி கூறணும். அரோஹரா என்று சொல்லி ஆறுமுகா உந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம், ஆறு கட காவடி தூக்கிக்கிட்டோம். வேல் வேல் என்று சொல்லி முருகா உந்தனுக்கு விரதம் கத்திக்கிட்டோம், வெளிடத்தை நாவி குத்திக்கிட்டோம். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
இந்த பக்கம் கேட்டை திறந்து விட்டாங்க, அதுதான் அது ரொம்ப தப்பு.
முருகையா என்று சொல்லி பலகா உந்தனுக்கு சூடு கத்திக்கிட்டோம், முருபலனாக கத்திக்கிட்டோம்.
இந்த லைன் அப்படியே பிளாக் ஆகிக்கும்.
குமரையா என்று சொல்லி குடகுகனே உந்தனுக்கு சரணம் போட்டுக்கிட்டோம், பத்தியில நின்று முருகிட்டோம்.
இன்னும் லைன் கிளியராக இல்லை.
ஏன் கொண்டு வாருமையா மயிலேறு வாருமையா, ஒரு நாள் காக்குமையா, உலகமெல்லாம் சொல்வேனையா. அரோஹரா என்று சொல்லி ஆறுமுகா உந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம், அருகட காவல் சுத்திக்கிட்டோம். வேல் வேல் என்று சொல்லி முருகா பூந்தெடுக்க விரதம் ஏத்துக்கிட்டோம், வேலெடுத்த நாவி சுத்திக்கிட்டோம். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் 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 வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல். பங்குனியிலே உத்திரத்திலே உன் கோவிலிலே உற்சவமாம். கொங்கு தமிழ் நாட்டு சனம் கொண்டாடியே கூத்தாடுதாம். அரோகரா.